Vallal media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் புரட்சி தமிழர் கட்சியின் தலைவர் மற்றும் வழக்கறிஞருமான airport moorthy அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா, இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கிறது பிஎஸ்பியின் மாநில தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இன்னைக்கு படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இப்போ இதில் வந்து சட்ட ஒழுங்கு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குன்னு பலரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் திமுக சில ஆள் ஆளுங்கட்சி இதில் எந்த மாதிரி செயல்பட்டுருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இதோட கொலை பிள்ளை கொலை பின்னணி என்னவா இருக்குது?
சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டிருக்குன்னு ஒரு சிலர் தான் சொல்கிறோம், ஒரு சிலர் நல்லா தானே இருக்குதுன்றாங்க. வந்து தமிழக போலீஸ் இந்த அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் மரணத்தில் விசாரணை செய்தால் அது வந்து சரி இருக்காது, அதால் ஒரு சிபிஐ விசாரணைக்கு இதில் உத்தரவிடணும், பல மர்ம முடிச்சுகள் இதில் இருக்குது அப்படி மாதிரி மாயாவதி முதற்கொண்டு இங்கே இருக்கிற எங்களை போன்றவர்கள்லாம் சொல்கிறோம். ஆனால் அரசோடு இருக்கிறவர்கள் ஒன்றும் சிபிஐலாம் தேவையில்லை, விசாரணை கரெக்டாக தான் போகுது, நல்லா தான் போகுது, ஆனால் உண்மையான குற்றவாளிகள் இவங்க இல்லை
ம்
அப்படின்னு சொல்கிறாங்க. இது இதே ஒரு முரணாக தெரியலையா? விசாரணை நல்லா போகுதுன்னா விசார விசாரணை அடிப்படையில் உண்மையான குற்றவாளியை கைது பண்ணியிருக்காங்க, நாங்கள் அந்த இதை வரவேற்கிறோம்னு சொல்லணும். விசாரணை நல்லா போகுதுன்னு சொல்கிறீங்க, வந்து இவர்கள் உண்மை குற்றவாளி இல்லைன்னு சொல்கிறீங்க, அப்போ எப்படி இதை நம்ப சொல்கிறீங்க? சட்ட ஒழுங்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, வந்து ஒவ்வொரு தெருவுக்கும் ஒரு போலீஸ் ஸ்டேஷனை போட முடியுமான்னு உங்கள் துரைமுருகன் பேசுகிறாரு. அப்புறம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ஒவ்வொருத்தருக்குமா போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க முடியும்னு சொல்கிறீங்க. அப்போ என்ன சொல்ல வரீங்க? உங்களுக்கு வந்து அப்புறம் கூடுதலாக நீங்கள் போய் அங்கே அழுவுறது, நடிக்கிறது, கண்ணீர் விடுறது. அதாவது நீங்கள் அந்த உடல் வைத்திருந்த இடத்த பார்த்தீங்கன்னா பப்ளிக் வந்து கொஞ்சம் ஒரு பத்து அடி தள்ளி ஒரு ரோ மாதிரி கட்டி போகிறாங்க. கொஞ்சம் முக்கியமானவர்கள்லாம் அந்த ரோவிலேருந்து விலகி அந்த உடல் வைத்திருக்கிற அண்ணன் வைத்திருக்கிற இடத்துல போய் கிட்ட நின்று மரியாதை செலுத்துகிற அளவுக்கு பண்ணுறீங்க. இந்த ரோவில் போகிறவன் கதறி அழுகுறான் பெரும்பாலானவர்கள்.
சரிண்ணா.
அங்கே போகிறவனும் கேமரா வந்து ஃபோக்கஸில் இருக்குது, அவனும் தண்ணி கண்ணி விடுற மாதிரி ரெண்டு சொட்டு க தண்ணியை விட்டுட்டு வந்து இந்த சா ம பொதுவாகவே மரணத்தில் அரசியல் பண்ணுகிற கலாச்சாரம் திராவிட கலாச்சாரம். எங்கே ஏழை விடுதோ, அதாவது ஒன்று சொல்லுவாங்கள்ல, சாவு வீட்டுக்கு போனால் பணமாக இருந்துடணும், மாப்பிள்ளை கல்யாண வீட்டுக்கு போனால் மாப்பிள்ளையாக இருந்துடணுன்ற மாதிரி இந்த அரசியலை சொல்லுவாங்க. அப்படி தானே இருக்குது. எந்த திராவிட அரசியலுக்கு எதிராக ஆம்ஸ்ட்ராங் பேசினாரோ அதே திராவிட அரசியல்வாதிகள் போய் அது அப்படி இது இப்படின்னு இன்னைக்கு ஒரு விளக்கத்தை சொல்கிறாங்க.
ஆமாண்ணா, அவங்க ஆல்ரெடி வந்து ஆம்ஸ்ட்ராங்கன் வந்து பல மேடைகள்லேயே திராவிடத்தை கடுமையாக விமர்சிச்சிருக்காரு. ஏன்னா திராவிடங்கிறது நமக்கு தேவையில்லை, இவங்க வந்து பெரியாரை தூக்கி பிடிப்பாங்க, அதை சார்ந்து திமுகவுக்கு வாக்களிப்பாங்க, ஆனால் அந்த இடத்துல அம்பேத்கரை அவங்க தூக்கி பிடிக்க மாட்டாங்க, அதனால நமக்கு திமுக தேவையில்லைங்கிற மாதிரி தான் அது பல மேடைகளை பேசியிருக்கிறாரு.
ஆமாம்,
இல்லை அதனால் அந்த ஓர வஞ்சனையில் இவங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்காதது ஒரு காரணமாக இருக்குமா?
இல்லை அதாவதுங்க, நீங்கள் இந்த மரணத்தில் பார்த்தீங்கன்னா முந்தானத்து வரைக்கும், அதாவது நேற்று அதுக்கு முன்னால் மதியம் வரை வந்து இது ஒரு பெரும் சர்ச்சையாக கிளம்பிச்சு. எப்படி வந்து ஒரு அம்பேத்கரிய தலைவர் ஒரு தேசிய கட்சியின் மாநில மாநில தலைவரை வந்து இந்த மாதிரி அசால்ட்டாக போலீஸ் பாதுகாக்காமல் விட்டுடுச்சு அப்படின்னு ஆங்காங்கே குரல்கள் எழும்பிச்சு. நீங்கள் தொடர்ந்து இந்த திமுக ஆட்சி ஏற்றதிலிருந்து மூன்று ஆண்டுகளில் பல சம்பவங்கள் இந்த பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக நடத்தப்பட்டது. அதில் வந்து அரசு ஒன்றும் பெருசாக நடவடிக்கை எடுத்த மாதிரிலாம் தெரியல. அப்படி இருக்கிற போது இன்றைக்கு பட்டியல் சமூக தலைவருக்கு இந்த மாதிரி ஆகிப்போச்சு. அப்போ அரசையும் மக்க தலைவர்களையும் இவங்க இப்படி தான் பார்க்குறாங்க. ஒரு தலைவரையே இவங்களால் வந்து செக்யூர் பண்ண முடியல, பாதுகாக்க முடியலன்ற போது மக்கள் கதி என்னன்னு ஒரு பெரும் டாக் எழுந்த உடனே திட்டமிட்டு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மீது ஒரு வேறு ஒரு சாயத்தை பூசுகிற முயற்சி நடந்ததை கண்கூட உணர முடிந்தது. உடனே எல்லா சேனல்கள், போலீஸு, இந்த யூடியூப் சேனல்லாம் இல்லை அவர் மேலே வந்து அத்தனை கேஸ் இருக்கான், இத்தனை கேஸ் இருக்கான், ஒரு இப்படியா அப்படியா அப்படின்னு ஒரு அவதூறை
என்ன சொல்கிறாங்கன்னா, இவ அவர் வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து தானே, அவர் வந்து ஒரு ரவுடி தானே, அவரை அவருக்கு போயிட்டு சப்போர்ட் பண்ணுறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்கிறாங்க.
கிளப்புறாங்க. ம்
அவர் எந்த மாதிரியான ஒரு ஆளுன்னு, அவர் மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காருன்னு அதையும் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
அதாவதுங்க, முதல்ல இந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவங்க பொதுவாகவே இந்த அம்பேத்கர் இயக்கம் பகின்னு சொன்னாங்க, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவங்க, அதை பண்ணுறவங்க, இதை பண்ணுறவங்கன்னு ஒரு திட்டமிட்ட ஒரு சதி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நீங்கள் ஒரு நீதி வழங்கக்கூடிய இடத்தில் இருக்கிற ஒரு நபர் கூட வந்து கருப்பு பேண்ட்டு வெள்ளை சட்டை போட்டுன்னு ஆனால் உனா வக்கீல்னு போய் நின்றுறானுவ.
ம்
அப்போது இந்த சமூகத்திலிருந்து வக்கீல்கள் வருவதையே உங்களால் ஏற்றுக்க முடியல. ஏன் வழக்கு வக்கீல் வழக்கறிஞர் ஏன் வந்தான்னா ஒரு போலீஸை முட்டி முட்டி நிற்பான், ரெண்டு கேள்வி கேட்பான். ஒரு சாதாரண மக்களை ஹேண்டில் பண்ணுற மாதிரி ஒரு சட்டம் படித்தவனை ஹேண்டில் பண்ண முடியாது, ஒரு வழக்கறிஞரை ஹேண்டில் பண்ண முடியாது. அதன் அடிப்படையில் தான் இந்த சமூகத்துக்கு வந்து இங்கே இருக்கிற காவல்துறையால், நிர்வாகத்துறையால், அரசாங்கத்தால் ஒன்றும் பெருசாக ஒன்றும் பலன் வந்துடாது. அப்போது அவரவர்கள் விடுதலை அவரவர்கள் தான் தீர்மானிக்கணும். அப்போது சேரியின் விடுதலையை சேரியில் இருக்கிற மக்கள் தான் தீர்மானிக்கணும்னு தான் அண்ணன் பூவை மூர்த்தி அண்ணன் இந்த சமூகத்திலிருந்து பல வழக்கறிஞர்களை வரணும்னு சொல்லிட்டு பல வழக்கறிஞர்களை உருவாக்கினார். அதே போல் அதே பாணியில் தான் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் இந்த சமூகத்துக்கு பல வழக்கறிஞர்கள் வேணும் அப்படின்னு பல பேரை படிக்க வச்சு இன்றைக்கி வந்து வழக்கறிஞராக இருக்கார். நீங்கள் சொல்லப்போனால் வெளிப்படையாக சொல்லப்போனால் பார் கவுன்சில் அந்த தேர்தலில் கூட இவங்க யார் பக்கம் நிற்கிறார்களோ இல்லை இவர் யாருங்கள் யாரை சொல்கிறாங்களோ அப்போ ஓட்டு விழுகிற நிலை இன்றைக்கி எதேச்சியாக இருக்குது. இது பலருக்கு தாங்க முடியாத ஒரு எரிச்சலை உண்டு பண்ணியிருக்கு. பொதுவாகவே இந்த பட்டியல் சமூகத்திலிருந்து ஒரு வெள்ளை சட்டை காலில் ஷூ போட்டால பாருங்கள், இதுக்கெல்லாம் பற்றியா ஷூ போடுற அளவுக்கு ஆகிப்போச்சு, இதுங்கெல்லாம் பற்றியா ஏற்று நின்று பேசுகிற அளவுக்கு ஆகிப்போச்சு, இதுங்கெல்லாம் பற்றியா கை நீட்டி பேசுகிற அளவுக்கு ஆகிப்போச்சுன்னு இந்த கேடுகட்ட சமூகத்தில் இருக்கிற சில கேடுகட்ட ஜென்மங்கள் இந்த மாதிரியா பார்க்குறான்.
ம்
அவனுக்கும் இப்போ உங்களுக்கும் எனக்கும் ஒரு பகை இருக்குது.
ம்.
நான் நினைக்கலாம் அவங்கள பற்றி, ஏய் என்னடா இவன் பெரிய இது பற்றியா அவரை அப்படின்னு நான் நினைக்கலாம். ஏன்னா நமக்குள்ள ஒரு பர்சனல் ஒரு லிங்க் இருக்குன்னு வச்சுங்க.
ம்.
சம்மந்தமே இல்லாமல் உங்களுக்கு எனக்கு சம்மந்தம் இருக்காது. ஆனால் நீங்கள் என்ன சொல்லி நீங்கள் என்ன நினைப்பீங்க, இப்போ பேட்டிக்கு வரவங்களாம் நம்ம என்ன சொன்னாலும் கேட்குறான், ஆனால் அந்த எஸ்சி ஆளுங்க மட்டும் பற்றி அதுங்க திமிரா பேசுகிறதும் அப்படின்ற ஒரு பொது புத்தி இங்கே கேவலமான புத்தி இந்த சமூகத்தில் இருக்குது. அதன் அடிப்படையில் தான் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இதுவரை செய்த நல்ல விஷயங்களை எதை பற்றியும் பேசாமல் இது இந்த இமேஜ் வந்து அரசுக்கு வந்து ஒரு கெட்ட பெயரை உண்டு பண்ணது அப்படிங்கிற அடிப்படையில் வந்து இன்றைக்கி அவதூறுகளை கிளப்பி விட்றாங்க. அவர் வந்து அப்படின்றா இப்படின்றா அப்படின்னா எப்படின்னா நீங்கள் எப்படி விட்டீங்க, நீங்கள் ஏன் வழக்கு போடல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமாம்.
சரி, அப்போ அப்படி நான் இப்படி கூட நான் கட் பண்ணி ஓப்பனாக கூட பேசுகிறேன். இப்போ எங்கள் மக்களுக்கான ஒரு பிரச்சனை வருது. நாங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக முடியல. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் என்ன சொல்கிறீங்க, யோ போகையா பார்க்கலான்றீங்க. அப்படி மிஞ்சி கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்தோம்னா அந்த ஆள் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா, அந்த ஜாதி என்ன தெரியுமா, அவங்க அரசியல் பலம் என்ன தெரியுமா, இன்றைக்கி வந்து நீ புகார் கொடுப்ப, நான் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வந்து மேலே போகிற அங்கே போகிற இங்கே போகிறேன்னு நான் ஒரு எஃப்ஐஆர் நான் வந்து புகாரை வாங்கி எஃப்ஐஆர் கூட போட்டுருவேன். நாளைக்கு உனக்கு எதனா ஒன்றாச்சுன்னா நீ என்கிட்ட வந்து கேட்காத, நான் வந்து உன் பின்னாடியே அலைய முடியாது, எனக்கு ஆயிரம் வேலை இருக்குது அப்படின்னு அசால்ட்டாக சொல்லுகிற போக்கு இந்த இந்த ஊமைகளின் குரலை வெளியே வ வர விடாமல் முடக்கிற வேலைகள் தான் இங்கே தமிழகத்தில் இருக்குது. அப்படி இருக்கிற போது பாதிக்கப்பட்ட மக்கள் யார்கிட்ட போய் அழுவான்? இப்போ நீங்கள் ஒரு கட்சியில் இருக்கிற ஒரு பொறுப்பாளர்கிட்ட போகிறான்னு வச்சுங்களேன், எங்கள் சமூகத்திலேருந்து அவன் வந்து தூரம் நின்று அவர் எப்படி திரும்பி பார்த்தாருன்னா அண்ணா அப்படின்னு கூப்பிடுவான்.
சரிங்க.
வந்தாலும் இப்படி பார்த்துட்டு என்ன இவன் நிற்கிறானா அப்படி திரும்பிப்பான். அப்போ ஒவ்வொரு முறையும் அவர் அண்ணன் திரும்புவாரா அண்ணன் திரும்புவாரா அப்படின்னு குனிஞ்சு ஒரு வணக்கத்தை சொல்லிவிட்டு ஒரு நாலு ஸ்டெப்பு முன்னே போய் நின்று, என்ன இந்த மாதிரிண்ணே ஒரு பிரச்சனை, கொஞ்சம் நீங்கள் சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்கிறது தான் இயல்பு. ஆனால் எங்களை மாதிரி தலைவர்கள் எங்களை மாதிரி இடத்துக்கு வந்தான்னு வச்சுக்கோங்க, எங்கள் நான் எங்கள் மக்கள் நேராக மேலே வருவான்.
ம்.
எங்கே போயிட்டார் அண்ணன், எப்போ வருவார் இன்னும் இவ்வளோ நேரம் ஆனோம் எங்கே காணோம், கொஞ்சம் ஃபோன் ஃபோனை போடுங்களேன் அப்படின்னு ஒரு உரிமையாக பேசுவாங்க.
உரிமையாக பழகுறதுக்கும் பிரச்சனையை எடுத்து சொல்கிறதுக்கும் ரொம்ப சுலபமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ம்.
நம்ம அண்ணங்கிட்ட வந்து சொன்னோம்னா அண்ணன் வந்து ஒன்று சட்டப்படி நமக்கு எதாவது உதவி பண்ணுவார், இல்லை போலீஸில் பேசுவார், இல்லை ஸ்டேஷனுக்கு யாராவது அனுப்பிச்சி விடுவார், இல்லை நேரடியாக கூட இவர் அவங்ககிட்ட பேசி என்ன அதை பார்த்து செய்யா, அது மாதிரி அநியாயமாக பண்ணுறீங்க, இதை தான் கட்ட பஞ்சாயத்துன்னு சொல்கிறோம்.
ஓ, இதைத்தான் கட்ட பஞ்சாயத்துன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ம்.
இது எல்லா கட்சிக்காரர்களும் செய்வது. இப்போ நாங்கள் எங்கள் ஜனங்களுக்கு மெயினாக செய்வாங்க போவாங்க, மற்ற கட்சிகள் எல்லாமே இதான் நடக்குது.
இல்லை, இதான் நடக்குது.
இப்போ காவேரி நடுவர் மன்றம்ன்றாங்க, என்னது இது?
ம்.
ஐயா பிரச்சனையானால் தான் கோர்ட் இருக்குது, அப்போ நடுவர் மன்றம் எதுக்கு? உட்காந்து பேசி சுமூக தீர்வு காண்றதுக்கு தானே.
ஆமாம்.
இப்போ கோர்ட்டுக்கு போகிறோம், ஏக்கு லோக் அதாலத்து போடுறாங்க, அதாவது மனுதாரரும் எதிர்மனுதாரரும் கூப்பிட்டு பேசிங்க, ஒரு ஜட்ஜு முன்னாடியே ஒரு நீதி நீதிபதி முன்னாடி இல்லை ஒரு வழக்கறிஞர் கவுன்சில் முன்னாடி உட்காந்து பேசிங்க அப்படின்னு என்ன சொல்கிறாங்க?
ம்.
அதை நம்ம கட்ட பஞ்சாயத்துன்னு சொல்ல முடியுமா?
ஒரு பிரச்சனையை எளிமையாக தீர்க்கிறதுக்கு சரியாக இருக்கு.
நான் உங்கள் கோர்ட்டுக்கு வந்தால் பத்து வருஷம் இருபது வருஷம் இருப்பீங்க, எதிராளியை கூப்பிட்றதுக்கே ரெண்டு வருஷம் ஆகிடும். அவன் கூப்பிட்டு அவன் அந்த வந்துட்டேங்க அதை நான் பார்த்து சொல்கிறேங்க அப்படின்னு அவன் பதில் சொல்கிறதுக்கு ஒரு நாலு வருஷம் ஆகும். இப்போ இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போ ஒரு மாவட்ட செயலாளர், திமுக மாவட்ட செயலாளர்கிட்ட போகிறோம், அவர் என்ன பண்ணப்பா ஒன்றியத்துக்கு இருக்குப்பா, அவன் கூப்பிட்டு என்னன்னு கேளு, யோ என்ன இருந்தாலும் இந்த மாதிரி சொல்கிற, நீ என்ன சொல்கிற, சரியா ஏதாவது ஒன்று ஒத்துப்போங்க, இல்லை ஒரு பக்கமாக இவனுங்க வந்து அடிக்கிறது, ஏதோ ஒன்று ஒரு பிரச்சனைக்கு ஒரு முடிவு பண்ணுறோம். பெரும்பாலான விஷயங்களை வந்து நேரடியாக உண்மைக்கு எதிராக நியாயத்துக்கு எதிராகலாம் பண்ண முடியாது. அப்போது அந்த மாதிரியான விஷயங்கள் உடனே முடிய போவோம். அந்த அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து இவங்க சொல்கிறாங்க, அதில் யாராவது ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்டிருப்பாங்க, உடனே இவெல்லாம் கட்ட பஞ்சாயத்து, இவெல்லாம் அப்படி இவ இப்படி அப்படின்னு சொல்ல முடியுமா? இன்றைக்கி வந்து நீங்கள் மூர்த்தி அண்ணன் வீட்டிலலாங்க ஒரு ஆறு மணிக்கெல்லாம் ஜனங்க சார சாரையாக வர ஆரம்பிச்சிடும். ஒரு முதலமைச்சர் வீட்டில் கூட அவ்வளவு ஜனங்கள் வந்து தங்கள் பிரச்சனையை சொல்லி நான் பார்த்ததில்ல. பல நாள் அங்கே போயிட்டோம்னா இரவு நெடுநேரம் பேசின்னு இருப்போம். அண்ணன் பெருமாள் நைட்டில் தூங்க மாட்டார் அவர். வந்தாங்கன்னா பேசினே இருப்பார், அது பின்ன இது பின்ன என்னென்ன இப்படி இருக்குது அப்படின்னு பேசுவார். ஒரு விடிகால தூங்க ஆரம்பிச்சோன்னா ஒரு ஆறு மணிக்கெல்லாம் வந்து ஜனங்க எழுப்பிடுவாங்க. அப்போ அந்த கம்பெனியில் இந்த லேபர் பிரச்சனை இந்த பிரச்சனைனா டக்கு டக்குன்னு அதுக்கு உண்டான தீர்வை அதுக்கு உண்டான நபர்களே இல்லை அதுக்கு உண்டான ஆள்கிட்ட பேசணுமா என்னத்துக்கும் ஒரு சால்வு கிடைச்சிரும். அப்படி தான் அப்படி அந்த சால்வேஷனை நோக்கி அந்த பிரச்சனை போகுவது தான் டெய்லி மக்கள் வரான். இல்லைன்னா ஒரு நாலு நாளைக்கு வந்திருப்பான், ஆனால் மூர்த்தி அண்ணன்கிட்ட போய் சொன்னோம்பா, போய் மூர்த்தி அண்ணன்கிட்ட ஒன்றும் நடக்கலப்பா, சும்மா அங்கே போனால் வேஸ்ட்டுப்பா, நம்ம தலையெழுத்து இவ்வளோதான்ப்பா, நமக்குன்னு யாரும் இல்லைப்பா அப்படின்னு போயிடுவாங்க. ஆனால் அண்ணன் மரணிக்கிற வரை ஒரு பெரும் கூட்டம் காலையில் பிரச்சனையோடு வரும். ஒன்று இப்போ நீங்கள் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, மற்ற இந்த பூர்ஷ்வா கட்சிகள் ஆளுங்கிட்ட போகிறவன் பணப்பெட்டியோடு போவான்.
கண்டிப்பாக.
சார் இந்த பிரச்சனை சார், இந்த இது சார், இது சார், இதை பிடிச்சிங்கன்னா இது சார், இது இவ்வளோ கோடி சார், அது சார், இது சார்னுவான். ஆனால் இங்கே தலைகாரண ஜனங்க, அடி வாங்கின ஜனங்க, ஒரு ரோட்டில் என்ன விடலைண்ணே, என் வீட்டை ஆக்கிரமிச்சிட்டானே, என் இடத்த ஆக்கிரமிச்சிட்டானே, என்னை கோயிலில் விடலைண்ணே, என்னை வந்து இந்த மாதிரி இந்த சாதி சொல்லி அடிச்சிட்டானே, என் புள்ளி அடிச்சிட்டானே, அந்த மாதிரியான ஓலை விஷயங்கள் தான், ஓலங்கள் கலந்த விஷயங்கள் தான் வரும்.
ம். இந்த கோவிலில் விடலை. ம்.
அப்போது இதில் வந்து நாம் இந்த சமூகத்தை இப்போ அவங்க எங்கே தான் போவாங்க அப்படிங்கிற போது சில விஷயங்கள் நடக்குது இல்லை. உடனே இவங்க எல்லாம் கட்ட பஞ்சாயத்து அதை பண்ண, யார் பண்ணல நீங்கள் நாட்டை சொல்லுங்கள். இப்போ நீங்கள் உங்கள் கட்சிகள் இருக்கிறவங்களாம் வந்து அப்படியே சைவ சன்மார்க்க வழியில் திருநீர் பைய தொங்க விட்டுனுங்கிறானா, வரவனுங்களாம் திருநீர் கொடுத்துட்டு போங்க, கடவுள் காப்பாற்றுவார், இயற்கை காப்பாற்றும், கடவுள் மேலே பாரத்தை போடுங்கன்னு சொல்லிட்டு வாங்களா? அப்படி இல்லைல்ல. அதால் இது திட்டமிட்டு இன்றைக்கி ஒடுக்கப்பட்ட மக்கள், அதுவும் குறிப்பாக இந்த பறையர் சமூக மக்கள், தேவேந்திர குல சமுதாய மக்கள்னால அவனுங்க வந்து பொறுக்கிங்க, அவனுங்க ரவுடிங்க, அவனுங்க அடங்க மாட்டானுங்க. இது என்னென்னா, அதாவது குனிந்தே நடந்து பழக்கப்பட்ட சமூகத்தில் ஒருத்தர் நிமிர்ந்து நிற்கிறோம்ல, இவங்களுக்கு நாங்கள்லாம் எங்கெல்லாம் பார்த்தா ஆம்ஸ்ட்ராங்கெல்லாம் பார்த்தா திமிர் பிடிச்ச மாதிரி தான் தோணும். அதால் இது முழுக்க அரசு வந்து இன்றைக்கி வந்து இந்த கொலையை வந்து அரசு வந்து தடுக்க தவறிவிட்டது என்ற ஒரு பெரும் குற்றச்சாட்டு எழும்பிய நிலையில், தடுக்கிற அளவுக்கு அவருக்கு ஒன்றும் ஆள் இல்லை அப்படின்னு இவங்க ஒரு பொய்யா ஒரு பிரச்சாரத்தை வந்து அரசே இதை கிளப்பி விடுன்னு தான் நான் பார்க்குறேன்.
ஆனால் எப்படின்னா அவங்க வந்து ஆல்ரெடி வந்து பாதுகாப்பு கேட்டோம், இவங்க வந்து ஆளுங்கட்சி வந்து அவங்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் கொடுக்கலைங்கிறாங்க. ரெண்டாவது, தேர்தலுக்கு முன்னாடி துப்பாக்கி வந்து அவங்களுடைய சொந்த கன்று, லைசன்ஸ் வாங்கின கன்று, அதை வந்து தேர்தல் அப்போ வாங்கினது, அதுக்கப்புறம் கொடுக்கவே இல்லைங்கிறாங்க. அது இருந்திருந்தால் இந்த அளவுக்கு ஒரு கொலை நடந்திருக்காதுன்னு சொல்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இன்றைக்கி எல்லாரும் சொல்கிறான்ல, ஒரு ஒரு ஆளுக்கும் போலீஸ் போட முடியுமான்னு. இப்போது இப்போ நான் பறையர் சமுதாயத்தில் இருக்கிறேன். இப்போ நானும் இப்போ என்ன மாதிரி எங்கள் சமுதாயத்தில் இருக்கிறவங்களும் ஒன்றா அரசு பார்க்காது. இப்போ ஒவ்வொரு இந்த பறையர் சமுதாயத்தில் இருக்கிறவனும் காலையில் எங்கே போகிறான், என்ன மீட்டிங் போகிறான், எங்கே வேலைக்கு போகிறான், என்ன பண்ணுறான், ஏது பண்ணுறான் ஷேடோ போட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் எங்களை போன்ற நபர்களுக்கு ஷேடோ இருக்குல்ல. நாங்கள் யாரை பார்க்குறோம், யார்கிட்ட பேசுகிறோம், எவங்க கூட வந்து கூட்டணி வைக்கிறோம், நாங்கள் பேசுகிற இப்போ நாங்கள் பேசுகிற பேச்சை எதுக்கு நீங்கள் நோட் போட்டு கவர்மெண்ட்டுக்கு அனுப்புகிறீங்க? அப்போது எங்கள் மீது நீங்கள் ஒரு கவனத்தை செலுத்துறீங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு எதிராக போயிடக்கூடாது, அப்போ எங்களோட ஆக்டிவிட்டீஸை நீங்கள் வந்து வாட்ச் பண்ணுறீங்கள. அப்படிங்கிற போது எங்களுக்கு ஒரு இது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா அதை பாதுகாக்க வேண்டியது உங்கள் கடமை தானே. ஒரு உளவுத்துறையின் வேலை என்பது வந்து சார் இந்த மாதிரியான விஷயம் நடக்க போகுது, ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்கிறது மட்டும் உளவுத்துறையின் வேலை இல்லை. இந்த மாதிரி சிக்கல் இருக்குது, இதற்கு இதை செஞ்சு இதை தடுக்கணும் அப்படிங்கிறது தான் உளவுத்துறையோட வேலை. இன்றைக்கி சொல்கிறாங்க உளவுத்துறை வந்து அனுப்பிச்சு, உணவுத்துறை ஃபெயிலியரு, இல்லை உணவுத்துறை வந்து மூணு தடவை அனுப்பிச்சு போலீஸ் நடவடிக்கை எடுக்கலாம். என்ன உளவுத்துறை வேறு போலீஸ் வேறையா?
இதில் எஸ்ஏ சேஷில் எஸ்ஏ இருப்பார், எதனா ஒன்று பண்ணாருன்னா எஸ்பிசி இல்லையா ஐஎஸ்லேயே போயிருப்பார். நான் வந்து இதில் வேலை பணிச்சுமை அதிகமாகுது, இல்லைனா நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கிறேன்னா, எப்போ சரிப்பா இவன் இங்கே இருந்தானா செட் ஆக மாட்டாமா இந்த ஆள், அவனை எஸ்பிசிஐடிக்கு அனுப்பு இல்லை ஐஎஸ்க்கு அனுப்பு, அவங்க வந்து கொஞ்சம் அங்கே சம்பளத்தை வாங்கி நேர்மையாக இருப்பாங்கன்ற மாதிரி தான் போடுறாங்க. அப்போ எல்லாமே அண்டர் ஒன் ரூஃப் தானே. அதை விட்டுட்டு இது உளவுத்துறை ஃபெயிலியரா, அரசாங்கத்தின் ஃபெயிலியரா, இது காவல்துறையின் ஃபெயிலியரான்றதை விட இது அரசாங்கத்தின் ஒட்டுமொத்த ஃபெயிலியர் என்பதை பல தலைவர்கள் இன்றைக்கு பேச ஆரம்பித்து விட்டார்கள். அப்போது இப்போ பிரச்சனையே உங்களுக்கு என்னென்னா, அது ஒரு ஆம்ஸ்ட்ராங் கொலை, அது வந்து அதுக்கு அது இதுக்கு இது அப்படி போயின்னு பார்த்தா ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு கவனம் அரசாங்கத்தின் மீது திரும்பி இருக்கிறது என்பது தான் இந்த கூட்டணி கட்சியில் உள்ள தலைவர்களுக்கு ஒரு தலைவலியாக இருக்குது. உடனே அவங்க கூட்டு கேட்பாங்களே, என்னையா நீங்களாம் சாவுக்கு போகிறீங்க, அந்த இறப்பு நிகழ்ச்சிக்கு போகிறீங்க, அங்கே வந்து அரசாங்கத்துக்கு எதிராக எல்லாம் பேசினுக்கிறேன், நீ என்ன பிடுங்கிறதுக்கா போகிற அப்படின்னு கேட்ட பிறகு தான் இதை கிளப்பி போடுறான். இல்லை இல்லை சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குது, சிபிஐ விசாரணைலாம் தேவையில்லை, வந்தது போச்சு, உண்மை குற்றவாளிகளை தேடி கண்டுபிடிக்கணும், போகணும் வரணும்லாம் சொல்கிறாங்க. ஒரு அக்கரன்ஸ் நடந்து, ஒரு கொலை நடந்து, ஒரு ஒரு ப ஒரு நாலு மணி நேரத்தில் நாங்கள் வந்து செக்யூர் பண்ணிட்டோம். What is meaning of secure?
Secure, பாதுகாப்பு.
செக்யூர்னா என்னது? அது பாதுகாத்துட்டோம். என்ன பாதுகாத்தீங்க?
பாது
எப்படி பாதுகாத்தீங்க? எப்படி அவனை, அதாவது இப்போ செக்யூர்னா அவன் அவன் அவனை கையில் எடுத்தோம், எங்கள் கண்ட்ரோலில் வச்சோம், அப்படி தான் அது அர்த்தம். எப்படி அது? பட் ஆனால் உண்மையில் நீங்கள் முதல்ல என்ன ஆச்சு, இவங்க சரண்டர் ஆனாங்க அப்படின்ற மாதிரி போச்சு.
என்ன சொல் Thirumavalavan என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் சரண்டர் ஆனவங்க உண்மையான குற்றவாளி இல்லை, இதுக்கு பின்னாடி கொலையாளிகள் இருக்காங்க, அவங்கள தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அரசுக்கு வலியுறுத்துறாரு.
ம் எங்கே வலியுறுத்துறாரு?
நேற்று பேட்டியில் சொன்னார்.
அதை யாருக்கிட்ட வலியுறுத்தணும்?
திமுக ஆளும் அரசுக்கிட்ட
ஆளும் அரசுக்கிட்ட தானே நேரடியாக சிஎம் போய் பார்த்து என்னங்க இது, இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்குதுங்க, என்னங்க எங்கள் ஜனங்கள்லாம் எவ்வளோ எமோஷன் ஆகும் பார்த்தீங்களா?
நேரடியாக போய் பார்த்து பேசியிருந்தார்.
நீங்கள் நம்ம வந்து நம்ம ஆட்சி மீது இந்த மாதிரியான ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்றதுக்காவது நாளை பின்ன நம்மளாம் ஓட்டு கேட்கணும், திரும்பவும் நம்ம வந்து ஆட்சிக்கு வரணும், ஏதாவது ஒன்று கொஞ்சம் கரெக்டாக பண்ண சொல்லுங்கள் போலீஸை அப்படின்னு அங்கெல்லாம் சொல்லணும். நான் முதல்ல சொன்ன மாதிரி வரிசையில் நின்று அழுகணும் அழுகுறான், சிறப்பாக நீ போய் கிட்ட நின்று அஞ்சலி செலுத்துற நீ அழுறோன்னா அப்புறம் என்ன அர்த்தம் இது? அவனாவது உண்மையாக அழுகுறான். என்னை பொறுத்தவரை இன்றைக்கு மேடையில் அழுகுறவங்கெல்லாம் பல பேர் போலி அழுகுறான். உண்மையான அழுகை என்பது அந்த மக்கள் வாயில வயிற்றுல அடிச்சுன்னு அழுகுறான்ல, ஐயோ என் புள்ள போச்சு, ஐயோ என் தம்பி போச்சு, ஐயோ எங்கள் அண்ணன் போயிட்டானே, எனக்கு என் அண்ணன் தம்பி கூட எனக்கு ஒன்றும் செஞ்சது இல்லையா, கஷ்டம்னு வந்து நின்னா தம்பி செய்வாப்பில்லையா, படிப்புன்னு வந்து செஞ்சா செய்வாள், ஒரு அப்பன் செய்யாத, ஒரு அண்ணன் செய்யாத, ஒரு மாமன் செய்யாததை இந்த சமூகத்தின் அடிப்படையில் இருக்கிற நான் செய்கிறேன்னா அப்போ அந்த ஜனங்க அப்படி சொல்கிறாங்கல்ல. அப்போ நீங்கள் இப்போ இது எல்லாத்துலேயுமே நாடகம், எல்லாத்துலேயுமே நடிப்பு அப்படின்னு பார்த்தா அப்புறம் ஜனங்க என்ன தான் பண்ணும்?
அதால் இது வந்து அரசு செய்த தவறு. அந்த தவறை மறைப்பதற்கு இன்றைக்கு பல தருதலைகளை அரசு பயன்படுத்தி கொள்கிறது. மக்கள் வந்து இப்போ நீங்கள் பாருங்கள், இது வந்துங்க நீ ஒரு ஆம்ஸ்ட்ராங்குங்கிற ஒரு அண்ணன் கொலைங்கிறதுங்க இப்போ கடைசி ஒரு எங்கேயோ ஒரு கடைக்கோடி கிராமத்துல தான் சொல்லுவாங்க, ஏய் பெரிய மயிர் நீங்கள் ஆம்ஸ்ட்ராங்கு அது இது நீங்கள் உங்கள் தலைவர் நீங்கள் பார்த்தல அவருக்கே அப்படின்னா நீலாம் என்னடா எதுலன்னு பேசுகிற அளவுக்கு வந்துடுவே நீ அப்படின்ற அச்சுறுத்தல் கடைசி மனிதன் வரைக்கும் இது இருக்கும்ல.
ம் இருக்கும். ம் இது சரியாக நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அந்த ஒரு அச்சுறுத்தல் இருக்காது.
அதுக்கு என்ன,
ம்
அதுக்கு அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போகுது? நீங்கள் நீ சொல்கிறீங்க அதுக்கு இது அல்ல அது அப்படி இது இப்படிலாம் சொல்கிறீங்க. நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்களேன். கடைசி மனிதனுக்கு ஒரு அச்சம் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கும்ல, அவனுக்கு ஒரு மிரட்டல் வரும்ல.
ஒரு மாநில கட்சியின் தலைவருக்கே இந்த நிலைமைன்னா அப்புறம் அடித்தட்டு மக்கள்ல கீழே சாதாரணமாக இருக்காங்க சாமானிய மக்கள், அவங்களுக்கு என்ன நிலைமை ஏற்படும்?
அப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஆரிய சங்கரிலிருந்து ஆம்ஸ்ட்ராங் வரை இதுதான் நடக்குது. அப்புறம் நாங்கள் வந்து இறந்த பிறகு நாங்கள் அவங்க அப்படி இவங்க இப்படி அது இது அப்படின்னு வேணுமென்னே ஒரு பிரச்சனையை கிளப்பிவிட்டு உங்களுக்கு தேவையான பத்திரிகையாளர்களை வைத்து இல்லை இல்லை அவங்கெல்லாம் கட்ட பஞ்சாயத்துக்காரங்க, காசு பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் நீங்களாம் வந்து இந்த மாதிரி நான் அசால்ட்டு பண்ணுகிற போது உங்கள் குடும்பத்திலேருந்து பலர் இதில் இன்வால்வ் ஆகிற போது பாதிக்கப்பட்டவனே வந்து இல்லை இல்லை நான் சாட்சி சொல்ல வரல, சொந்த மனைவி சொந்த தம்பி சாட்சி சொல்ல வரமாட்டேன்னு தாக்கிருஷ்ணன் கொலை வழக்கில் சொன்னாங்கல்ல. அப்போ அவங்க உண்மையிலே வந்து ஓடிட்டுண்டா கிருஷ்ணன் பெரிய இவர் அவர் அப்படியே நினச்சிருப்பாங்க. அப்போது அந்த அந்த நெருக்கடி நீங்கள் கொடுக்குறீங்கல்ல, அப்போ உங்களுக்கு இது இன் அண்ட் அவுட் எல்லாமே தெரியுது இல்லை. ஆல்ரெடி அருணா விஷயத்துலேருந்து எவ்வளோ விஷயங்கள் இந்த மாதிரி சொல்லலாம். அப்போது இன்றைக்கு வந்து ஒரு மனிதன் வந்து இறந்திருக்கிறார், இந்த சமூகம் ஒரு பெரும் துயரத்தில் இருக்குது. அதை வந்து நீங்கள் ஆம்ஸ்ட்ராங்கை வந்து இன்றைக்கு வந்து ஒரு மாதிரி அவதூறு பேசுகிறோம், இதை இப்படி வெளிப்பட சொன்னால் கொச்சைப்படுத்துகிறோம்ன்ற பேர் இல்லை.
இல்லை, என்ன நோக்கத்தில் தான் அவங்க கொல்லப்பட்டாங்கன்னு அது சரி வரை இன்ன வரையும் தெரிய வரலைங்களே. அது
ஏங்க ஒட்டுமொத்த சமூகத்தையும் கொச்சைப்படுத்துகிறாங்கன்னு தான் நான் பார்க்குறேன். என்ன நோக்கம்னா, ஏங்க எதா கூட இருக்கட்டுங்க, எந்த உயிரிழப்பையும் அரசாங்கம் அலோவ் பண்ணிடக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
கண்டிப்பாக
ஆ அப்படி இருக்கிற போது இப்போ நீங்கள் இது இதை இது தடுத்துருக்கணும்ல. சாதாரணமாக சும்மா ரோட்டில் போனால் ஊது, எங்கே போகிற ஏதா போகிறேன்னு கேட்குறேன். அப்போ அந்த அக்ரஸ் அந்த இடத்துல இவ்வளோ பேர் சேர்ந்துருக்காங்க, எப்படி இவன் இவ்வளோ பேரும் வெளியில் போனான்? ஏன் இந்த மோட்டிவை வளர விட்டீங்க? அப்படி நீங்கள் நீங்கள் சரி நீங்கள் சொல்கிற மாதிரியே நான் கூட வரேங்க, இது மோட்டிவ் தான், பர்சனல் மோட்டிவ். சரி, ஏன் அந்த மோட்டிவை நீங்கள் வளர விட்டீங்க? ஒரு சமூகம் கொண்டாடுது, நாளைக்கு அந்த சமூகம் என்ன நினைக்கும்? இந்த சமூகத்தின் காவலராக இவரை பார்க்குறாங்களே, தெய்வமாக இவரை பார்க்குறாங்களே, சரி இவருக்கு ஏதாவது ஒன்றுன்னா அது அது என்ன மாதிரி ரியாக்ஷனை உண்டு பண்ணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இல்லைல்ல. அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களை சார்ந்தவர்கள், உங்களுக்கு வேண்டியவர்கள், நீங்கள் சொன்னதை செஞ்சவங்க மட்டும்தான் இருக்கணும். நமக்கு எதிரான சிந்தனை கொண்டவன் இந்த சமூகத்தில் ஒரு மாற்றத்தை உண்டாக்க நினைக்கிற எவனும் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடாதுன்றது தானே நீங்கள் நினைக்கிறீங்க. அப்போது நீங்கள் உங்கள் கடமையை செய்வதை தவற விட்டு விட்டு நீங்கள் வந்து மற்றவங்க மேலே குறை சொல்கிறது எப்படி சரியாக இருக்கும்?
அதான் நான் இறுதியாக இறுதியாக நான் அதை தான் கேட்க வந்தேன். இப்போ திமுக வந்து பறையர் சமூகத்திலேருந்து ஒரு லீடர் வந்து யாரும் வளர்ந்துடக்கூடாது, அப்படியே வளர்ந்தாலும் அவங்க நம்மக்கிட்டே இருக்கணும்னு விரும்புகிறாங்களா?
அதாவதுங்க, பறையர் கட்சி பிராக்கெட்டில் வந்து திமுக அப்படின்னு போட்டால் நீங்கள் உங்களை நாங்கள் அலோவ் பண்ணுவோம்.
அலோவ் பண்ணுவோம். ம்.
ஆமாம், வெறும் பறையர் அப்படின்னு பேசிட்டா நாங்கள் உங்களை அலோவ் பண்ண முடியாது. ஏன்னா பறையர் அரசியல் என்பது திராவிட அரசியலுக்கு எதிராக இன்றைக்கு நிற்கிறது.
ஆமாம்,
திராவிடம் இருக்கிற வரை பறையர்களை விளையாட விட மாட்டாங்கன்ற சிந்தனை வந்துருச்சு. கன்சிராம் அவர்கள் தெளிவாக ஒன்று சொல்லுவார், உன் சொந்த வீடு இருக்கிற போது இன்னொரு கட்சியில் இருக்கிற போய் மாட்டுத் தொழுவத்தில் எதுக்காக நிற்கிறீங்க? தமிழ்நாட்டில் இருக்கிற தலித் தலைவர்கள் பூட் லிக்கர்ஸ், திராவிட கட்சிகளின் கால்களை கழுவி குடிப்பவர்கள் என்ற இந்த வார்த்தை, இந்த வாசகத்தை நம்ம மறைந்த பிஎஸ்பியின் தலைவர் சமூக அறிஞர் கன்சிராம் அடிக்கடி பயன்படுத்துவார். உனக்கு சொந்த வீடு இருக்கா, நீ ஏன்டா அவங்க வீட்டு மாட்டுத் தொழுவத்தில் இருக்கிற அப்படின்னு சொல்லுவார். அப்பேற்பட்ட கட்சியின் சித்தாந்தம் இன்றைக்கு வந்து வெகுவாக வளர்ந்து கொண்டு வந்த நிலையில் ஒரு அது ஒரு முடக்கப்பட்ட சதியாக தானே இன்றைக்கி பார்க்குறோம். அதாவது ஆம்ஸ்ட்ராங் சொல்கிறாரு, நாங்கள் வந்து பறையர்கள் முப்பத்தஞ்சு சதவீதம் இருக்கோம் வட மாவட்டங்களில், வன்னியர்கள் முப்பத்தஞ்சு சதவீதம் இருக்கோம், நாங்கள் ஒட்டுமொத்தமாக சேர்ந்தால் வந்து நாங்கள் நினைக்கிறது தான், ஆனால் எங்களை நினைக்க விடாமல் ஒரு சக்தி தடுக்குது அப்படின்னு சொல்கிறாரு.
ஆமாம்.
இன்றைக்கி தி
கிட்டத்தட்ட உங்களை மாதிரியே தான் நீங்கள் என்ன சிந்தனையில் பேசுனீங்களோ அதே மாதிரி தான் ஆம்ஸ்ட்ராங் அண்ணனும் பேசினார்.
இப்போ நீங்கள் இப்போ திருமா வந்து திமுக கூட்டணியில் இருக்கார்.
ம்.
ஆனால் திருமாவை பேச வைக்கிறாங்கல்ல, வந்து ஒரு பச்சை தமிழர் மருத்துவர் ராமதாஸ் வந்து இந்த கூட்டணிக்கு வந்தால் நாங்கள் ஒரு ஆதி தமிழர், நாங்கள் இங்கே இருக்க மாட்டோம் அப்படின்னு பேச வைக்குது இல்லை.
ஆமாம், பேசினார். பல தடவை பேசியிருக்காரு.
ஆ என்ன நாங்கள்னா ராமதாஸ் சொத்தை பறிச்சிட்டோமா, இல்லை எங்கள் சொத்தை ராமதாஸ் பறிச்சிட்டாரா? ஆ அவனும் கோமணம் கட்டுங்கிறான், நான் எங்கள் ஆளும் கோமணம் கட்டுன்னு எல்லாரும் பெரும்பாலானவர்கள் தினக்கூலிகளாக அன்றாட காட்சிகளாக தான் இருக்கிறோம். ஒன்று ரெண்டு பேர் வேணால் அந்த சமூகத்தில் கொஞ்சம் பேர் இருக்கலாம்.
ஆமாம்.
இன்னும் கூடுதலாக சொல்லப்போனால் இன்றைக்கி வந்து வன்னியர் சமூகத்தை விட ஒரு நாகரிகமான சமூகமாக, படித்த சமூகமாக இன்றைக்கி நாங்கள் இருக்கிறன்றதை நான் பெருமைப்படுறேன். நான் வந்து அவங்கள குறைச்சி சொல்லலை. எங் எதை வித்தாவது எப்பா நான் பட்ட கஷ்டம் என் புள்ள படக்கூடாதுப்பான்னு ஒவ்வொரு கிராமத்திலும் ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு பட்டதாரியை இன்றைக்கு எங்கள் சமூகம் உருவாக்கியிருக்கு. அது பல பேருக்கு கண்ணை உறுத்தலான்னு வச்சுங்க, இருந்தாலும் வாயை கட்டி வயிற்றை கட்டி எங்கள் பிள்ளையை நாங்கள் படிக்க வச்சிரோம். அப்போது சொல்லப்போனால் வன்னியர்களை விட பறையர் சமூக மக்கள் இன்றைக்கி விழிப்புணர்வாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்க எங்களை பார்த்தோ இல்லை எங்கள் மாதிரியோ அந்த சமூகமும் வரணும்னு நான் உண்மையிலே நினைக்கிறேன். அந்த குறைபாடு அவங்கக்கிட்ட இருக்குது. நீங்கள் இப்போ இப்போ வன்னிய சத்திரியர்கள் இருக்கிறாங்களா, இப்போ அந்த பக்கம்லாம் போனால் பள்ளி பையன் அப்படின்னு சாதாரணமாக பேசுவாங்க.
ம்.
ஒரு நாகரிகமாக பேச மாட்டாங்க, அப்படி இப்படி சொல்லுவாங்க. வந்து ஏப்பா எவன் கோயிலுக்கு போனால் என்னப்பா என்னப்பா இவனுக்கு இப்படி பண்ணுறானோ அப்படின்னு பலர் எங்கள் எங்கள் ரெண்டு பேருக்கும் சம்மந்தம் இல்லாதவெல்லாம் பேசுகிறான், என்னமோ எங்களுக்கு பரிந்து பேசுகிற மாதிரி. அப்போது எங்களுக்குள் இந்த முரண்பாடு இருக்கணும்னு நினைக்கிறான். இப்போ நீங்கள் மேல்பாதியில் வந்து அந்த கோயிலுக்குள்ளே அனுமதியை மறுத்தாங்க. என்ன பண்ணியிருக்கணும் அரசாங்கம்? ரெண்டு பேரையும் கூப்பிட்டு, இல்லை அங்கே இருக்கிற அமைச்சரை கூப்பிட்டு, இல்லை பாமகலேருந்து ஒருத்தர் கூப்பிட்டு, என்ன அது அது என்னன்னு பேசி ரெண்டு பேரும் போங்க, நேரம் ரெண்டு நாள் வந்து சாமி கும்பிட்டு போக போகிறான், இது என்னையா பிரச்சனை அப்படின்னு வந்து அரசாங்கம் செய்யணும்ல.
அரசாங்கம் தலையிட்டு ம் பண்ணியிருக்கேனா
ஆனால் சீலை வச்சுட்டு ரெண்டு பேரும் முட்டு மோதிங்கிற அவங்களுக்குள்ள அந்த பகமை வளர்ந்து கொண்டே போகட்டும். அதாவது வன்னியர் சமூகத்திலும் ஒரு சிலர் இந்த பகமை வளரணும்னு நினைக்கிறாங்க, நம்ம அதெல்லாம் இல்லைன்னா சொல்ல முடியாது.
நினைக்கிறாங்க. அது
எளிமையான மக்கள் வந்து சார் போதும், எப்பா போதும்பா, என்னப்பா சண்டை போட்டு என்னப்பா ஆக போகுது அப்படின்னு நினைக்கிறான். சரி, இது எது எப்படி யார் நினைத்தாலும் அரசாங்கம் வந்து இவர்களை ஒற்றுமைப்படுத்த வேண்டியது. இதே ரெண்டு தெலுங்கர் பிரிவுக்குள் இந்த மாதிரி பிரச்சனை வந்ததுன்னு வச்சுங்க, அரசாங்கம் நேரடியாக கூப்பிட்டு தமிழக அமைச்சர்கள் இருக்கிற தெலுங்கர்களை நாலு பேர் அனுப்பியோ, ஏன்னா உங்க ஆளுங்க தயா ரெண்டு பிரிவா ஏன் அப்படி இருக்கிறான், அதை கூப்பிட்டு அதை பேசி சரி பண்ணுங்க அப்படின்னு பண்ணியிருப்பாங்க.
அரசாங்கத்தோட கடமை.
ஆனால் ஒரு தமிழ்ச்சாதிக்குள்ள ஒரு உழைக்கின்ற மக்களாக இருக்கிறவன், நான் எழுந்தால் அவன் மூஞ்ச பார்க்கணும், அவன் என் மூஞ்ச பார்க்கணும் அப்படிங்கிற நிலையில் அவங்க அவன் போகிற ஒயின் ஷாப்பு தான் எங்காலும் போவான், நாங்கள் போகிற ஒயின் ஷாப்பு தான் அவங்களும் வருவாங்க. இயல்பாக அப்படித்தானே.
ஆமாம், அப்படி தான் இருக்கும்.
கள்ளச்சாராயம் குடிக்க போனாங்கன்னா பெரும்பாலும் எங்கன்னா ஒரு ஆற்றுல விற்றானா ரெண்டு பேரும் தான் போய் குடிப்பாங்க.
ஆமாம்.
அப்படி ஒன்று மண்ணுமாக கலந்துருக்கிற மக்கள்கிட்ட ஒரு பகமை உணர்வை வளர்க்க வைக்கிறாங்கல்ல, இந்த பகமையிலிருந்து இவர்கள் வந்து ஒரு அரசியல் பலனை அனுபவிக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். அதால் இந்த திராவிடத்துக்கு எதிராக இல்லது ஒரு தமிழ்ச்சாதிகள் சுய உணர்வோடு சுயமரியாதையோடு இவர்கள் தனித்து வளர்வதை இவர்களால் சகித்து கொள்ள முடியாது. அதன் அடிப்படையில் தான் இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டும் காணாமல் நடந்து இந்த சமூகம் இதே நிலையில் இருப்பதற்கு இவர்களும் துணை போகிறார்கள் என்பதுதான் இதில் விஷயம்.
இந்த இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு எல்லா கேள்விகளுக்கும் பதிலளித்ததற்கு மிக்க நன்றிண்ணா.
நன்றி.